இந்த 10 நாளா 9 நாளா ஹோமம் நடந்தது. அதுல இதை பத்தி உள்ள கதையெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதை லகுவா சொல்றோம். என்னன்னா, காளி வந்துதான் பார்க்கும்பொழுது நாக்கெல்லாம் தொங்க போட்டு உக்கிரம ரூபமா இருப்பா. ஆனா இந்த காளி முதல் அத்தியாயத்துல யாரையுமே சம்ஹாரம் பண்ணல. தூக்கத்தில் இருந்த மகாவிஷ்ணுவை விழிப்பதற்கு காரணமாக மட்டும்தான் காளி இருந்தாலே தவிர மது கைடவன்ற அசுரனை சம்ஹாரம் பண்ணது யாருன்னா மகாவிஷ்ணு தான். ஆகவே இந்த மகாகாளி, மகாலட்சுமி, மகாசரஸ்வதியில மகாகாளி யாரையுமே சம்ஹாரம் பண்ணல. அவ்வளோ கருணாமூர்த்தி தான் அந்த காளி. ஆனா பார்ப்பதற்கு மட்டுமே நாக்க தொங்கு போட்டுக்கொண்டு தெத்திப்பல்லுடன் கோர ரூபமாக இருப்பாளே தவிர, ஆனா சரியா சௌமியமாக நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவள் காளி. அந்த முதல் அத்தியாயம் ரிக்வேத மந்திரங்கள் கூடியது, அது பூர்த்தி ஆயிடுத்து. இப்பொழுது மத்தியம சரித்திரம், யஜுர்வேத மந்திரங்கள், அது மொத்தம் 3 அத்தியாயங்கள். இப்பொழுது மத்தியம சரித்திர ஹோமமானது துவங்குகிறது.